ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடி கொடிகளை பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே செழிப்பாக இருக்குது. ரெண்டு நாளாக மழை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அருமையான கம்போஸ்ட் உரத்தை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கம்போஸ்ட் உரத்துக்கு தேவையானது வேறு ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற அந்த காய்கறி கழிவுகள் தான். இந்த காய்கறி கழிவுகளிலிருந்து எப்படி நம்ம இந்த கம்போஸ்ட் உரத்தை தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் இன்றைக்கி எடுத்து வச்சிருக்கிறது அந்த மக்காச்சோளம் தட்டை, மக்காச்சோளத்தினுடைய அந்த மேல் உள்ள இலைகள் ப்ளஸ் அந்த கீரைக்கும் அன்றைக்கி எடுத்திருக்கோம். அந்த கீரை உடைய ஓயத்துக்கு போக மிச்சம் உள்ள தண்டுகளை எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து அந்த வெங்காயத்தோல், பூண்டு தோலை நாங்கள் எடுத்திருக்கோம். இப்போ இதிலிருந்து நம்ம எப்படி கம்போஸ்ட் தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை தவிர வீட்டில் இந்த தோட்டத்தில் உள்ள கழிவுகள் நாங்கள் எடுத்திருக்கோம். இந்த தோட்ட தோட்டத்தில் உள்ள அந்த கூட்டி வச்ச அந்த சருகுகள், அந்த கவாத்து பண்ண அந்த தண்டுகள் இண்டுகள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நல்லா காஞ்சி இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இதெல்லாம் வச்சு இதோட மணல் எடுத்திருக்கோம். அப்புறம் அந்த தேங்காய் நார் இதை எடுத்திருக்கோம். இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி அந்த உரத்தை தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. Black gold என்று அழைக்கப்படுகின்ற அந்த காய்கறி கழிவுகளை வச்சு உரத்தை தயாரிக்க நம்ம முதல் என்ன செய்யணும்னா, காய்கறி கழிவுகளை உரமாக்க கழிவுகளை சேமித்து வச்சுக்கணும். ரெண்டு நாள் மூணு நாள் கழிவுகள் சேர்த்து வச்சுக்கணும். அதை மேக்சிமம் உலர வைக்கணும். ஈரமான கழிவுகளை கலந்து உரம் மற்றும் மண் சேர்த்து இந்த கழிவுகளை நம்ம தயாரிக்கலாம். முதல் இந்த காய்கறி கழிவுகளை அப்படி அப்படியே பெருசு பெருசாக நம்ம போடக்கூடாது. அந்த காய்கறி கழிவுகளை சிறு சிறு துண்டங்களாக வெட்டணும். பழங்கள் தோல்கள், காப்பி மற்றும் டீத்தூள் இதெல்லாம் வச்சுக்கணும். இது சிட்ரஸ் பழங்களை வந்து இதில் நம்ம சேர்க்க தேவையில்லை. அதுக்கடுத்து வந்து இதோட இதை ஈரமான அந்த காய்கறி கழிவோட காய்ந்த இலை சருகுகளை சேர்க்கணும். மரத்தூள் சேர்க்கலாம். காகித துண்டுகள் இருந்தால் கூட அதை கூட நம்ம சேர்த்து நம்ம பண்ணலாம். இதோட தேங்காய் நாரை சேர்க்கணும். அந்த புளிச்சமோர் கலந்த தண்ணியை ஒவ்வொரு லேயர் மேலேயும் தெளிக்கணும். இந்த புளிச்சமோர் கலந்த தண்ணி வந்து அதை சீர் சீக்கிரமாக நொதிக்க செய்து மக்க செய்யக்கூடிய தன்மை உடையது. அடுத்து இது என்ன பண்ணணும்னா, முதல்ல கீழே வந்து அந்த தேங்காய் நாரை நம்ம போடணும். தேங்காய் நாரை போட்டு அதுக்கு மேலே காய்ந்த இலைகள் ஒரு அடுக்கை போடணும். அதுக்கடுத்து கொஞ்சம் மணலை தூவ வேண்டும். மணலை தூவிட்டு அதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, அந்த ஈரமான நம்ம அந்த காய்கறி கழிவை போடணும். அதுக்கு மேலே சிறிது மணலை தூவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணணும், திருப்பி வந்து நம்ம இந்த காய்ந்த இலைகளை போட வேண்டும். அப்போ அந்த காய்ந்த புல் இலை தண்டுகள் இருந்தாலும் அதை போடலாம். இதெல்லாம் லைட்டாக அப்பப்போ நம்ம என்ன பண்ணிட்டு வரணும்னா, அந்த புளிச்ச மோர் கலந்த கலவையை துளிச்சிட்டு வரணும். இப்போ இதை நம்ம செய்முறை விளக்கமாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த வெங்காயத்தோலை புதினாத்தோலெல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். கர்மா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க பாருங்கள். அப்போ தான் அது ஈஸியாக நமக்கு வந்து உரமாகும், இல்லைன்னா நாளாகும். அதனால் எல்லா பொருளையும் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. இப்போ இந்த பக்கம் வந்து தேங்காய் நாரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வெங்காயத்தூள் இருக்குது. இந்த பக்கம் இன்றைக்கி எடுத்த கீரையை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள். இந்த பக்கம் அந்த சோளம், மக்காச்சோளத்தில் உள்ள அந்த தலைகளை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு புளிச்ச தயிரை நாம் எடுத்திருக்கோம். ஏன்னா புளிச்ச தயிரில் வந்து நுண்ணுயிர்கள் இருக்கும். இது ஈஸியாக மக்க செய்யும். ஒவ்வொரு லேயர் போட்டோன்னே அது மேலே தொளிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது ஈஸியாக பண்ணும். அதனால் இதை புளிச்ச தயிரை மேலே எடுத்திருக்கோம். இப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ஒரு குரோ பேக்கை எடுக்க போகிறோம். இந்த பாருங்கள், ஒரு குரோ பேக் எடுத்துருக்கோம். இந்த குரோ பேக்கில் பாருங்கள், ஓட்டை இருக்குது பாருங்கள். தண்ணி போகிறதுக்கு ஓட்டை இருக்கணும், அப்போ தான் இது பண்ணது. இந்த குரோ பேக்கில்
Because of the.
இந்த குரோ பேக்கில் முதல் என்ன செய்கிறோம் அப்படின்னா, அந்த தேங்காய் முடியை வந்து சுற்றி போட்டுக்கிறோம் போட்டுக்கிறோம். ஏன்னா இது வந்து அடைப்பு ஏற்படாமல் இருக்கும். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், செம்மண் எடுத்திருக்கோம் ஒரு பங்கு, ஒரு பங்கு அந்த சணல் எடுத்திருக்கோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறோம். கோகோ பீட்டையும் இதையும் மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணி முதல் ஒரு லேயர் மணலை போட்டுக்கிறோம். போட்டுட்டு அதுக்கடுத்து என்ன செய்கிறோம்னா காய்ந்த இலைகளே போடுறோம். இந்த பாருங்க, இது வந்து மாடியில் வந்து காஞ்ச இலைத்தழைகள், இதை போடுறோம். சத்தம் மட்டும் தான் நல்லா காஞ்சிருக்கு, அதை போடுறோம்.
ஒரு லேயர் போட்டு அதுக்கடுத்து இந்த கீரை ஒரு லேயர் போடுறோம். இந்த மக்காச்சோளம் ஒரு லேயர் போடுறோம். போட்டு கொஞ்சம் பூண்டையும் போடுறோம். போட்டு இது என்ன செய்யணும்னா புளிச்ச மோரில் தொளிச்சு விடணும். ஈரப்பதம் இருந்தால் தான் இது நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். நல்லா துளிச்சு விடணும். துளிச்சு விட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணுறோம்னா இந்த மணலை ஒரு லேயர் போடுறோம். போட்டுட்டு திருப்பி நம்ம காய்ந்த சருகுகளை போடுறோம். போட்டு இதுக்கு மேலே ஒரு லேயர் மணலை போடுறோம். போட்டு நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு நம்ம அந்த புளிச்ச மோர் கரைசலை நல்லா துளிச்சு விடணும். இதுக்கடுத்து திருப்பி இந்த கலவையை போடுறோம். திருப்பி இதன் மீது புளிச்ச மோரை தெளிக்கணும். அப்போ தான் நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் இது பண்ணணும். பண்ணிவிட்டு இந்த மணலை செம்மண்ணும் கோகோ பீட்டு கலந்த கலவையை அது மேலே தூவுறோம். திருப்பி இந்த மாடியில் உள்ள கழிவுகளை நம்ம போடுறோம்.
போடணும். போட்டு கடைசியாக அந்த மணலை போடணும். போட்டு நம்ம இதை புளிக்க வைக்கிறோம். அடுத்து கீழே உள்ள எல்லாத்தையும் மொத்தமாக மேலே போட்டு மணலை போட வேண்டியதுதான். அவ்வளோதான், நம்ம கரைசல் ரெடி. இதுக்கு மேலே நம்ம அந்த பாருங்கள் மண்புழு உரம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா அதை இருந்தால் தான் ஈஸியாக இது வந்து நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். அதனால் மண்புழு உரத்தை போடுறோம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா புளிச்ச தேரில் தெளிச்சிடலாம். போட்டோம். இப்போ இதுக்கு மேலே அந்த மண் கலவையை போட்டு நம்ம அதை மூடி வச்சிடுறோம். இது வந்து சில பேர் சொல்லுவாங்க பத்து நாளெல்லாம் ஆயிரும்னா, இப்போ இது பத்து நாள் ஆகாது. இது வந்து இருபது நாள் கழித்து தான் இது உரமாகும். இந்த உரமாகும் முன்னாடி black gold ஆகும். இது எந்த விதமான வாடையும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். செடிக்கு நம்ம அதை நேரடியாக பயன்படுத்தலாம். இது வந்து காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. இது ஈஸியான உரம், நமக்கு செலவே இல்லாமல் கிடைக்கிற உரம். இதை நீங்களும் வீட்டில் தயார் பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், இதை முடிச்சுட்டு இருக்கோம். இவ்வளவு இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. உரமாக மாறும்போது இதில் பாதி தான் வரும், அந்த வாடை இருக்காது. பத்து நாள் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு இது ரொம்ப கருப்பாக இருக்கும், நல்ல உரமாக இருக்கும். இதை பாருங்கள். இப்போ இது மேலே புளிச்ச மோரை தெளிச்சிடும்.
இப்போ எல்லாம் மிச்சம் இருக்கிற எல்லா புளிச்ச தயிரையும் மேலே ஊற்றிடுறோம். ஊற்றி அதை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கணும். இதை வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, இருட்டான இடத்துல தான் வைக்கணும், வெயில் படாத இடத்துல தான் வைக்கணும். இது ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு தடவை மேலாக கொஞ்சம் துளிச்சா போதும். உள்ள ஈரப்பதம் அப்படியே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அது என்ன ஆயிரும்னா அது மக்கி உரமாயிரும், கருப்பு தங்கமாக மாறும். அதனால் நீங்கள் வந்து இது வெயிலில் வைக்க வேண்டாம். ஒரு இருபது நாள் கழிச்சு இதை பாருங்கள். இந்த தண்ணீரை நம்ம ஃபுல்லாக ஊற்றிட்டோம், இனிமேல் இதுக்கு தேவைப்படாது. மேலாக்க தெளித்தா போதும். இந்த black gold என்று அழைக்கப்படுகின்ற இந்த காய்கறி கழிவிலிருந்து உரம் தயாரிக்கிற பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.